வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஒரே போட்டியில் நடைபெற்ற 3 சூப்பர் ஓவர்கள் வரலாற்று சரித்திர சாதனை மேட்ச். இந்தியா வர்சஸ் இலங்கை மோதிய மேட்சில் பயங்கர ட்விஸ்ட். அதாவது ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியானது 17 ஆண்டுகளுக்கு பிறகு T20 உலகக்கோப்பை டிராபியை கைப்பற்றி புதிய சரித்திர சாதனையும் படுத்தியிருக்காங்க. இதனையடுத்து டிராஃபியோடு நாடு திரும்பிய இந்திய அணி வீரர்களுக்கு டெல்லியில் உற்சாக வரவேற்பும், மும்பையில் வெற்றி அணிவகுப்பில் கலந்து கொண்ட இந்திய வீரர்களுக்கு வான்கேடா ஸ்டேடியத்தில் பாராட்டு விழா நடத்தப்பட்டதோடு ரூபாய் 125 கோடி பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக விளையாடிய T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியுடன் விராட் கோலி, ரோஹித் சர்மா மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் ஓய்வையும் அறிவித்து இருக்காங்க. இந்த தொடரை தொடர்ந்து சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணியானது ஜிம்பாப்வேயில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் பங்கேற்றது. இதில் முதல் போட்டியில் தோல்வியடைந்த நிலையில் எஞ்சிய 4 போட்டிகளும் வெற்றி பெற்று 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரை 4-1 என்ற கணக்கில் இந்திய அணி கைப்பற்றியது. இதனையடுத்து இலங்கையில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள இந்திய அணி 3 போட்டிகள் கொண்ட T20 தொடர் மற்றும் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரிலும் பங்கேற்க இருக்காங்க. இந்த தொடருக்கான இந்திய அணி இன்னும் அறிவிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில், ஏற்கனவே இந்த ஒருநாள் தொடருக்கான இந்திய அணிகள் ரோஹித் சர்மா, விராட் கோலி மற்றும் ஜஸ்பிரித் பும்ரா ஆகியோருக்கு ஓய்வு அளிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுது. இதன் காரணமாக ஒருநாள் தொடருக்கான இந்திய அணிக்கு கேப்டன் யார் என்ற கேள்வியும் எழுந்து இருக்கு. இதில் hardik pandya, KL Rahul, Shubman Gill, Sanju Samson, Shreyas Iyer ஆகியோர் இடம்பெற்று இருக்காங்க. இந்த நிலையில் தான் தனிப்பட்ட காரணம் தொடர்பாக இலங்கைக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் மட்டும் hardik pandya இடம்பெற வாய்ப்பில்லை என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. இது குறித்து hardik pandya BCCIயிடம் கூறியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் இந்த இலங்கை தொடருக்கு முன்னதாக வார்ம போட்டியும் நடைபெற்று வருகிறது. அப்படி நடைபெற்ற வார்ம போட்டியில் ஒரு வரலாற்று காணாத சம்பவமும் நடந்து இருக்கு. அதாவது இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ruturaj சிறப்பான பேட்டிங்கால் 20 ஓவர்களின் முடிவில் இந்திய அணி 172 ரன்களை மட்டுமே எடுத்தது. ruturaj தவிர மற்ற இந்திய வீரர்கள் யாரும் சரியாக ரன் குவிக்கல. அதன் பின் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இலங்கை அணியில் குசல் மெண்டிஸ் சனகா அதிரடியால் 20 ஓவர்கள் முடிவில் சரியாக இலங்கை அணியும் 172 ரன்களை எடுத்து போட்டி சமனிலும் முடிய இந்த போட்டி சூப்பர் ஓவர் வரையும் சென்றது. இந்திய அணி சார்பில் ரிங்கு சிங் மற்றும் ஜெய்ஸ்வால் ஆகியோர் அந்த ஓவரை சந்திக்க 16 ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. அதன் பின் இதனை சேசிங் செய்த இலங்கை அணியில் சமரவிக்ரமா நிசங்காவும் சேர்ந்து அதே 16 ரன்களை எடுக்க மீண்டும் இரண்டாவது சூப்பர் ஓவருக்கும் சென்றது. அந்த ஓவரில் சனகா மற்றும் குசல் மெண்டிஸ் களமிறங்கி 14 ரன்களை எடுக்க அதன் பின் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் விளையாடிய நிலையில் அபிஷேக் சர்மா அவுட்டாக அதன் பின் சுப்மன் கில் களமிறங்க இவர்கள் இருவரும் மீண்டும் 14 ரன்களை மட்டுமே எடுத்து மீண்டும் மூன்றாவது சூப்பர் ஓவருக்கும் சென்றது. இந்த சூப்பர் ஓவரில் ruturaj சூரியகுமார் யாதவ் களமிறங்கி 24 ரன்களை எடுக்க இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இலங்கை அணியும் வெறும் 10 ரன்களை மட்டுமே எடுத்து தோல்வியை தழுவியிருக்காங்க. மேலும் இந்த போட்டியில் இத்தனை சூப்பர் ஓவர் வரை செல்ல காரணமே இந்திய அணி சார்பாக அனுபவம் இல்லாத பவுலர்கள் தற்போது இந்த வார்மப் போட்டியில் விளையாடியதை காரணம் என்ற ஒரு தகவலும் கூறப்படுது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.